ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதம் முழுவதுமே மிஷினில் 4 8 3 கண்டிப்பாக ஆட்டத்தில் இறங்கிட்டே இருந்து சொல்லியிருந்தேன். சொன்னதுலேருந்து ரெகுலராக ஓரளவு வெற்றி வந்துக்கிட்டே தான் இருக்குது மிஷினில். இந்த நான் 3 நம்பர் வச்சாவே வின்னிங் பிடிச்சிப்பலாம், டெய்லியும் மிஸ் ஆகாது. இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து 478. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ரிசல்ட்டு 478 இன்றைக்கி ரிசல்ட்டு. நீங்களே பார்த்துருப்பிய, நல்ல ஒரு வெற்றி தான் இன்றைக்கின்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 31ஆம் தேதி 7வது மாதம் 50-50 ட்ராக்குள்ள கிசிங் தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். 50-50 ட்ராக்குள்ள கிசிங் தான் நம்ம சேனலை கொண்டு வர. குழுக்கள் நம்பர் வந்து 105 குழுக்கள் நம்பரு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். 5 0ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து ஆல் போர்டு 5 0ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பாருங்கள், A board, B board, C board என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். பி போர்டு 5, சி போர்டு 7. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
A board, B board, C board விளையாடுறவங்களும் பாருங்கள், எடுத்திருக்கோம். ஏ போர்டு பாருங்கள், 6 9ன்னு எடுத்திருக்கோம். பி போர்டு 5 0ன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சி போர்டு 7ன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? A board, B board, C board விளையாடுறவங்களை பாருங்கள், எடுத்திருக்கோம். நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 3 நம்பர் விளையாட சொல்லுங்கள். பாருங்கள், நம்பர் எடுத்திருக்கோம். 3 நம்பர் விளையாடுறவங்களுக்கு 3 செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 907, 898, 922 3 நம்பர் விளையாடுறவங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். என்ன நம்பர் விளையாடணும் கொண்டு வர போகிறேன்னு பாருங்கள் நீங்களே. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
நாலு நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், மூணே செட்டு எடுத்துருக்கோம். 75 70 40 00 29 29. நாலு நம்பர் விளையாடுறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 57 65 48 84. ஏபிபிசி ஏசி விளையாடுங்களை பாருங்கள், எடுத்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 57 65 48 84. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 88 98 89 78 87. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
பாக்ஸில் மூணே செட்டு தான் எடுத்துருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 817, 988, 499. பாக்ஸில் மூணே செட்டு தான் எடுத்துருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப கொண்டு வரலை, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக் நோட்டீஸில் வரும். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்களா இருக்கும், சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.